படித்ததில் பிடித்தது என்ற பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நாம் நிறைய விஷயங்களை படிக்கிறோம். படித்ததுக்கு அப்புறம் அதை வந்து நாம் தியானிக்கிறோம். அது மற்றவர்களுக்கும் சொன்னால் பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி தான் படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் ஒரு சில நாட்கள் ஒரு சில வீடியோக்களை பதிவு செய்யலாம் என்று விரும்புகிறேன். இன்றைக்கும் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, லூக்கா பதினெட்டு ஏழுல, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பவர். நிச்சயமாகவே தேவன் யாரெல்லாம் தெரிந்து கொண்டாரோ அவங்களுக்கு தேவையானதை நிச்சயமாக அவருடைய இருதயத்தில் கர்த்தர் இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்வார். அப்படிதான் ஒரு நாள் ஒரு அழகான படகு சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த படகுல இங்கிலாந்து என்ற பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த படகுல ஏற்பட்ட விபத்து நிமித்தமாக எல்லாருமே அழகா அனுப்பினதற்கு பிறகு ஒரு பன்னெண்டு பெண்கள் மட்டும் அனுப்பாத ஒரு சூழ்நிலை அங்கு காணப்படுகிறதை பார்க்கிறோம். அவ்விடத்துல ஒரு சகோதரி, ஊழியம் செய்கிற சகோதரி மார்கரெட் வில்லியம்ஸ் என்ற ஒரு பெண் பன்னிரெண்டு பெண்களை ஒருத்தியாக இருந்தார்கள். அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாம பிழைக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது, இங்கே சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது, வேற வழி கிடையாது. நான் சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா நமக்கு ஒரு வழி பிறக்கும்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், பன்னெண்டு பேரும் சேர்ந்து பவுலும் சீலாவும் போல தேவனை துதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க கேட்ட அந்த சத்தம், அந்த துதியின் சத்தத்தை கேட்டு அங்க உலாவிக் கொண்டிருந்த ஒரு படகு அவர்களிடத்துல நெருங்கி வந்து அவர்களை காப்பாற்றினது. ஸோ துதியின் சத்தம் எல்லாவற்றுக்கும் நமக்கு விடுதலை கொண்டு வரும். பவுலும் சீலாவுக்கும் அப்படிதான். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்துல நாம் அன்பு கூறும்போது தேவனிடத்திலே சேருகிறவர்கள் அவர் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்றும் எபிரேயர் பதினொன்று ஆறுல வாசிக்கும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷனா இருக்கும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிட்டு நான் உனக்கு என்ன பண்ணுவேன், விடுதலை கொடுப்பேன் சொல்ற அவருடைய வார்த்தையை நாம் நினைவு கூர்ந்து அவரை துதிக்கிற ஒரு பிள்ளைகளா இருக்கும் பொழுது, என் ஜீவன நாளெல்லாம் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்ற வார்த்தையின்படியும் இங்கே கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும்னு பிரியமா நடக்கும்போதும் கர்த்தர் உங்களை கண்ணோக்கி பார்க்குறார். உங்கள் ஜீவன நாளெல்லாம் சங்கீதம் அறுபத்தி மூணு நாளில் சொல்லப்பட்டபடி அவர் துதிக்குவதற்கு உங்கள் நாவுகளை அடுக்கிக் கொள்ளாதீங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சந்தோஷமா துதிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தை நல்லா தியானிங்க, நல்லா படிங்க. அது உங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும். எவ்வளோ பெரிய பிரச்சனையின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்தாலும், எந்த தேவைகள் சந்திக்கப்படாத சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தருடைய வசனம் உங்களை நிச்சயமாக விடுதலையாக்குற நம்பிக்கையோடு நீங்கள் துதிக்கும் பொழுது தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருத்தருடைய விஷயத்திலும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பார் என்று வசனம் கேட்கிறபடி நிச்சயமா உங்களுக்கு செய்யும். அதனால தேவ பிள்ளைகளை நாம கர்த்தரிடத்தில் சேருவதற்கும் அவரை துதிப்பதற்கும் நம் இருதயத்தை அவர் கொடுக்கிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமா நம் தேவைகளை சந்திக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இது நிமித்தமாக நீங்கள் பலப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. Thank you. Amen.